எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு மேலே என்னதான் சொல்றது, இதுக்கு மேலே என்னதான் பண்றது, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு. ஆனால் திருந்துற பாடு இல்லை. எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க, ஆனால் மனுஷன் கேட்குற பாடு இல்லை. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு கூட்டணி வைக்கிற அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. யார்கிட்டன்னு கேட்குறீங்களா? நம்ம தோழர் திருமாக்கிட்ட தான். ஒன்றும் இல்லை, கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காப்புல. என்னது அப்படின்னா, கூட்டணி ஆட்சி தான் நம்முடைய இலக்கு, கூட்டணி ஆட்சி அமைந்தால்தான் நம்முடைய உரிமைகளை கேட்டு பெற முடியும், அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய உரிமைகள் நமக்கு கிடைக்காது அப்படின்ட்டு அந்த காலத்துலேருந்து பேசிட்டு இருக்காப்புல. திருப்பி இப்போ நேற்று, இப்போ தேர்தல் வரப்போகுது, இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது. நேற்று பிரஸ் மீட்ல என்ன சொல்றாப்புல, இந்த இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு சாத்தியமில்லை, அதற்கான சாத்திய கூறுகள் இல்லை, வாய்ப்பில்லை அப்படின்லாம் பேசிட்டு இருக்காப்புல. ஆனால் கூட்டணி ஆட்சி தான் நம்முடைய இறுதி இலக்கு. அந்த இறுதி இலக்கு எப்போ வரும்? திரும்பி விஜயாவது கூப்பிட்டாப்புல, உங்களுக்கு அமைச்சரவையில பங்கு தரோம், கூட்டணி ஆட்சி நடக்கும்ட்டு. அங்கெல்லாம் கதவை சாத்திட்டு இறுதி இலக்கம் எப்போ, இன்னொரு இரநூறு வருஷம் கழிச்சா ஏன்னான்றது நமக்கு தெரியல. அதே மாதிரி இத்தனை வருஷமா உருட்டிட்டு இருந்தாப்புல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் என்னது, அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவோம். ஆனா கரெக்டா தேர்தல் வரும்போது கொடுக்கறத வாங்கிட்டு கம்முன்னு போயிடுவோம். இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தாரு அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவோன்ட்டு, வாங்கிட்டு கம்முன்னு போயிடுவாரு. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாரு, அதையும் வெளிப்படையா சொல்லிட்டாப்புல, அதிக தொகுதிகளை கேட்போம், கொடுக்கலன்னா கொடுக்கறத வாங்கிட்டு நாங்க போட்டி போடுறோம், கூட்டணி மட்டும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், ஆஹ் எங்களுடைய கட்சி நலனை விட கூட்டணி கட்சியினுடைய நலன் முக்கியம். உங்களுக்கு வந்து விசிகா தோழர்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு சிரிப்பா இருக்குதா, இல்ல அவ்வளவு இலக்காரமா இருக்குதா? ஏன் எந்த ஒரு கட்சி தலைவராவது அப்படி பேசுவாங்களா? என் கட்சியோட கூட்டணி கட்சி நலன் தான் முக்கியம் அப்படின்ட்டு. பாவங்க. ஆனா நம்ம விசிகா தோழர்கள் உண்மையிலே அவங்கள பார்த்தா சங்கடமா இருக்குது, சங்கடத்தில் நெளிகிறாங்க. என்னடா இவரு மேடையில் ஒரு மாதிரி ஆவேசமா வீராவேசமா பேசுறாப்புல, டெல்லியில் இருந்து கொண்டு தென் மாவட்டங்களை தீப்பிடிக்க வைக்க முடியும்லாம் பேசுறாப்புல. ஆனா இந்த பத்திரிகைக்காரங்கிட்ட பிரஸ் மீட்னு வரும்போது அப்படியே திமுக காரனாவே மாறிடுறாப்புல அப்படின்ற மாதிரி. இவரை நம்பி வெளியே தலை காட்ட முடிய மாட்டேங்குது, இப்படி ஒரு மானத்தை வாங்கி விட்டுறாப்லே அப்படின்ட்டு பாவம் சங்கடப்படுறாங்க. ஒருத்தர் கூட சொல்றாப்புல, அதாவதுங்க வண்டியில ஏறும்போது அறிவாலயத்துக்கு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக இந்த தொகுதி பங்கீட்டுக்காகலாம் அறிவாலயத்துக்கு கார்ல ஏறும்போதெல்லாம் வெறப்பா தான் ஏறுறாப்புல. உட்காந்துட்டு இருக்கும் போதெல்லாம் அப்படியே ஷோல்டர்லாம் தூக்கின மேனிக்கு தான் இருக்குது, புருவெல்லாம் தூக்கின மேனிக்கு இருக்குது, முறைச்சி மேனிக்கு தான் உட்காந்துருக்காப்புல. உருன்னு சவுண்டு வேற கேட்குது, சிறுத்தை உருமுது இல்லை, அவங்க உருன்னு சவுண்டு எல்லாம் கேட்குது. ஓகேடா இன்னைக்கு அறிவாலயம் அதிர போதுரா அப்படின்ட்டு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படியே வண்டி போகுது, அறிவாலயம் கிட்ட வர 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 தோழரோட உடல் மொழியில மாற்றங்கள் தெரியுது. ஏறின ஷோல்டர்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்குது, புருவம் கீழே இறங்கிடுது, ஒரு மாதிரி வித்தியாசமான மாற்றங்கள் தெரியுது. அறிவாலயம் அதிர போகுதுன்னு பார்த்தா இங்க தோழரோட கை உதறிட்டு இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிருதுங்க. வண்டியை விட்டு கீழே இறங்குறாரு. இறங்கின உடனே மியாவுன்னு சவுண்டு கேட்குது. என்னடா இது, அங்க கார்ல ஏறும்போது உருன்னு சவுண்டு கேட்டுச்சு, இங்க அறிவாலயத்துல வந்து இறங்கும் போது மியாவுன்னு சவுண்டு கேட்குது. இந்த ரெண்டுல எந்த சவுண்டு ஒரிஜினல் சவுண்டு, எந்த சவுண்டு நம்ம தோழரோட ஒரிஜினல் சவுண்டு அப்படின்ட்டு ஒரே கன்ஃபியூஸ் ஆகுது. ஒருவேளை அங்க கார்ல ஏறும்போது நேற்று நைட்டு மிட் நைட்ல சாப்பிட்ற சிக்கன் ரைஸ் சரியா செரிக்காம வகுத்துல ஏதோ ஒரு கோளாறாகி உருன்னு சவுண்ட் வந்துட்டு நம்ம அதைத்தான் தோழர் உருமுறாருன்னு நம்ம தப்பா நினைச்சிட்டோமோ, ஒருவேளை இதுதான் ஒரிஜினல் சவுண்டு அப்படின்ட்டு சிறுத்தைகள் வந்து குழம்புறாங்க.
அப்ப அறிவாலயத்திலிருந்து பாக்குறாங்க, திமுக பாக்குது. இது பார்க்கும்போது ஓ இது வந்து சீறி பாயிர சிறுத்தை இல்ல, இது ஒரு சிரிப்பு சிறுத்தை அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, ஒரு மூக்கணாங்கத்தை குத்தி கட்டி போட்டு வச்சிடுறாங்க அறிவாலயத்துல. அட்லீஸ்ட் ஒரு தூண்ல கட்டி போட்டு ஸ்ட்ராங்கா கட்டினா கூட பரவாயில்ல, ஒரு சின்ன குச்சியில கட்டி போட்டு வச்சிடுறாங்க. இதை கூட உடைச்சிட்டு போக மாட்டாரு அப்படின்ட்டு இப்படி தானே ட்ரீட் பண்ணுவாங்க. ஒரு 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 முறப்பா ஒரு சீரி பாயிர சிறுத்தை மாதிரிலாம் இருக்கணும், கம்பீரமா இருக்கணும்ல. எடுத்த எடுப்புலயே ஆஹ் கேட்போம், கொடுக்கலனாலும் நாங்க போட்டியிடுவோம், கூட்டணிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இத்தனையும் பாருங்க, இத்தனை நாளா கோமா ஸ்டேஜில் இருந்த சிபிஐ சிபிஎம்லாம் இப்போ வந்து திமுகவுடைய செயல்பாடுகளை விமர்சிக்குது. இப்பதான் அவங்க கண்ணு ஓப்பன் ஆயிருக்குது. ஓ இவ்வளோ ஊழல் பண்றாங்க, இவ்வளோ அக்கிரமம் நடக்குதாடா இந்த ஆட்சியில் அப்படின்ட்டு. எதுக்காக அப்படின்னா அப்படி ஒரு காட்டுறது, அப்படி தேர்தல் சமயத்துல திமுகவை கொஞ்சம் மிரட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு காட்டுறது. லாக்அப் மரணங்கள் நடக்குது, அது எப்படி கரெக்டா காவலாளிகள்லாம் தடுக்கி விழ மாட்டாங்க, குற்றவாளி மட்டும் தடுக்கி விழுந்துருவாரு, எப்படி இது இது வந்து ஊழல் ஆட்சி, இது திமுக ஊரை ஏமாத்துது அப்படின்ட்டு சிபிஐஎம்ல இருக்கிறவங்க பேசுறாங்க, சண்முகம்லாம் பேசுறாரு. அப்ப அவங்க ஒரு மோட்ல இருக்கிறாங்க. ஆனா எல்லாத்தையும் கெடுத்து விடும் விதமாக ஊருக்கெல்லாம் முந்திக்கிட்டு போய் எங்க பாருங்க நான் உங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் யசமா அப்படின்ட்டு திரும்ப வந்து இப்படி மாறி நிக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அவர் சொன்ன ஒரு விஷயம் நம்மளால ஏற்றுக்கொள்ளப்பட, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னாருங்க, கேட்கறாங்க பத்திரிகையாளர் கேட்கறாங்க என்னன்னா, திமுக மேல பயங்கரமான ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் திமுகவுடைய ஊழலை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்து அதை வச்சு இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு கேட்கும்போது தோழர் சொன்னாரு பாருங்க ஒரு வார்த்தை, என்ன தெரியுமா, ஊழல் இல்லாத ஒரு கட்சியெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க. உலகத்துல எந்த அரசாங்கம் அமைஞ்சாலும் வன்முறை இல்லாத ஊழல் இல்லாத அரசாங்கம் உலகத்திலே இல்லை. அப்ப அதுல திமுக இன்க்ளூட் ஆகுதுன்றது ஒத்துக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல தோழருடைய சாமர்த்தியத்தை நம்ம பாராட்டணும். என்ன தெரியுமா, இப்ப அவங்க கேக்குறாங்க திமுக ஊழல் கட்சி அப்படின்ட்டு மத்தவங்க சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. இப்போ திமுக ஊழல் கட்சி இல்லை அப்படின்னா மக்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். இந்த டாஸ்மாக் விஷயத்துல தொக்கா மாட்டிருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்து தோண்ட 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 வந்துட்டே இருக்க போகுது திமுக ஊழல் ஒண்ணு ஒண்ணா வெளியே. அப்படின்ற சமயத்துல திமுக ஊழல் எதுவும் செய்யலைன்னு சொன்னா மக்கள் மிதிப்பாங்க. இந்த பக்கம் திமுக ஊழல் கட்சின்னு சொன்னா திமுக பிதிக்கிறோம். இப்ப என்ன பண்ணலாம், மிதி வாங்குறதா இல்ல திமுக கிட்ட பிதுக்கப்படுறதா, என்ன பண்ணலான்ட்டு யோசிக்கும் போது தான் சட்டார் என்னான்ட்டாரு, ஆஹ் எந்த அரசாங்கம் தாங்க ஊழல் இல்லாத அரசாங்கம், உலகத்துல அத்தனையுமே ஊழல் வன்முறைலாம் இருக்குதுங்க அப்படின்ட்டாரு. அப்ப ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாப்புல, ஊழல் செய்யக்கூடிய திமுக கட்சியில் தான் கூட்டணியில் தான் நான் அங்கம் வகிக்கிறேன் அப்படின்ட்டு தோழர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. யாராவது இப்படி ஒரு பிரஸ் மீட் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நம்ம தோழர் கொடுப்பாரு. தோழர் சொல்றது என்னமோ ஒரு வகையில வாஸ்தவம் தான். இது வரைக்கும் இந்தியாவை ஆண்ட கட்சிகள், தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிகள் அப்படின்ட்டு பார்க்கும்போது எல்லா கட்சியின் மேலேயும் ஊழல் கரை இருக்குது. எந்த கட்சியுமே ஊழல் செய்யாத கட்சின்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா திமுக ஊழலோட இன்டென்சிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்குதே பாஸ். மற்ற கட்சிகள் எல்லாம் அஞ்சு வருஷத்துல செய்ய வேண்டியது அஞ்சு வருஷத்தில் அடைய வேண்டிய சாதனையை திமுக ஒரே வருஷத்துல செஞ்சு முடிச்சிருதே.
என்ன பண்றது, அதை நம்ம பேசித்தான் ஆகணும். ஆனா என்ன பண்றது, தோழரால பேச முடியாது. அதுக்காக ஒட்டுமொத்த உலகத்து மேலேயே தூக்கி பழிய போடுறது, உலகமே அப்படித்தான்டா, என்ன நீ திமுக மட்டும் குறை சொல்லிட்டு இருக்கிற அப்படின்ட்டு பேசிட்டா பாருங்களேன், கம்முன்னு போயிடுவாங்க இல்லையா? அப்படி ஒண்ணு, அதை கூட மன்னிச்சு விட்டுறலாம், சரி போயிட்டு போ, இதுக்கு வேற மாதிரி பதில் எதுவும் சொல்ல முடியாது, அதனால இப்படித்தான் உருட்டி ஆகணும்னு உருட்டிட்டாரு. இன்னொன்னு ஒண்ணு சொன்னாருங்க, என்ன தெரியுமா கேட்குறாரு ஒருத்தர், இந்த ஆட்சியில, இந்த திமுக ஆட்சியில வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான இத்தனை வன்முறைகள் வன்கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்குது, இதையெல்லாம் நீங்க கூட்டணி அமைக்கும் போது காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு ஒன்று ஏற்படுத்தி இதுக்கெல்லாம் நீங்க தீர்வு காண முடியாதா அப்படின்ட்டு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு. நியாயமான கேள்வி. அதுக்கு தோழர் என்ன சொல்றாரு தெரியுமா? காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு ஒன்று ஏற்படுத்துற அளவுக்கு நாங்க வலிமையான கட்சியா இல்லை, நாங்க பெரிய கட்சியா இல்லை, நாங்க சுருங்கிட்டோம். இவரே இப்ப காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்றது என்ன? குறைந்தபட்ச பொது திட்டம். அதாவது உனக்கு எனக்கு நடுவில் நிறைய கொள்கை மாறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் எல்லாமே இருந்தா கூட நம்ம ஒரு கூட்டணியா இருக்கிறோம், கூட்டணியா இருக்கிறதுக்கு சம்மதிக்கிறோம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் நடுவுல ஒரு குறைந்தபட்சம் ஒரு பொதுவான விஷயத்தை எடுத்து அதை எல்லாரும் அக்ரி பண்ணிக்கிட்டு அதை செயல்படுத்துறது, இதானே குறைந்தபட்ச பொது திட்டம் அப்படிங்கிறது. அதானே. என்ன ஒண்ணு தோழர் சொல்றது உண்மைதான், கூட்டணி ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் அதை வந்து சாத்தியப்படுத்த முடியும். அப்படிங்கிற பட்சத்துல என்னுடைய தயவு இல்லாம உன்னால் ஆட்சி பண்ண முடியாது அப்படின்ற நிலையில நம்ம இருந்தா மட்டும்தான் இதை வந்து செயல்படுத்த முடியும். ஆனா அவர் கேட்கிற கேள்வி என்னது? இந்த ஆட்சியிலேயே கூட பட்டியல் சமூக மக்கள் மீது தாக்குதல்கள் வன்முறைகள் நடத்தப்படுகின்றது, அதை போக்குறதுக்கு அல்லது அதற்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் இதை நீங்க பயன்படுத்தி நீங்க கூட்டணி அமைக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு பெரிய கட்சி இல்லை அப்படின்ட்டு தோழர் சொல்றது என்னமோ உண்மைதான். ஆனா இதுக்கு ஒரு கோரிக்கையா வச்சு நீங்க தானே சொல்றீங்க திமுக ஒரு சமூக நீதி கட்சி, திமுக வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கிற கட்சி அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க, நீங்க தானே சர்டிபிகேட் கொடுக்குறீங்க. அப்படின்னும் போது ஏன் உங்க கோரிக்கையை திமுக நிறைவேற்றாதா? உங்க திமுகவோட நீங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போதே கூட, அதாவது திமுக கூட்டணியில நீங்க அங்கம் வகித்தாலும் கூட ஆஹ் உங்க நீங்கள் எந்த மக்களுக்காக ரெப்ரசன்ட் பண்றீங்களோ அந்த மக்கள் மேலேயே தாக்குதல்களும் வன்முறைகளும் நடத்தப்படும் போதும் கூட ஒரு கோரிக்கையை வச்சோ ஒன்றும் பண்ண முடியாதா? தீர்வு காண முடியாதா? அப்படி என்ன கூட்டணி அது? வெங்காய கூட்டணி தான் நம்ம கேட்குறோம். திமுக தான்ப்பா கூட்டணி தலைமையா இருக்கும், நாங்களும் அந்த கூட்டணியில தான் இருப்போம். ஆனாலும் அந்த ஆட்சியிலுமே கூட எங்கள் மேலே ஒடுக்குமுறைகள், எங்கள் மேலே வன்முறைகள் எல்லாமே வரும். யாரோ வந்து மலம் கலந்து வைப்பாங்க குடிநீர் தொட்டியில், அந்த தண்ணியை குடிச்சிட்டு எங்கள் மக்கள் பலதர அளவில் பாதிக்கப்படுவாங்க, உடல் அளவுலையும் சரி உளவியல் அளவுலையும் சரி பாதிக்கப்படுவாங்க. ஆனாலும் உங்கள் மேலேயே தூக்கி பழிய போடுவாங்க, அதாவது பாதிக்கப்பட்டவங்க மேலேயே தூக்கி பழிய போடுவாங்க, இவங்க தான் அந்த தப்பை பண்ணுது அப்படின்ட்டு அவங்களே கைது பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மா தான் இருக்கணும். எத்தனை இந்த நாலு ஆண்டு கால ஆட்சியில வந்து எத்தனை எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஒடுக்குமுறைகளை ஏவிப்படுறதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனாலுமே கூட நாங்கள் கம்முன்னு தான் இருக்க முடியும். ஏன்னா எங்கள் கட்சி சின்ன கட்சி, நாங்கள் சுருங்கி போயிட்டோங்க.
இப்படி ஏதாச்சும் ஒரு கட்சி தலைவர் பேசுவாங்களா? நாங்கள் எங்களுக்கு வலிமை இல்லைங்க, we are powerless, அதனால இதையெல்லாம் எங்களால் திமுக கிட்ட கேட்க முடியாது, அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க, அவங்க ஆட்சியிலும் இதெல்லாம் நடக்கும் தான், ஆனால் நாங்கள் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு கம்முன்னு போயிடுவாங்க. எந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவராவது இப்படி பேசுவாங்களா? இப்படி ஒரு பதிலியா சொல்றது, உங்களை நம்பி வாக்களிக்கிற நீங்க அந்த மக்களுக்கான நீதியை பெற்று தருவீர்கள், உரிமைகளை பெற்று தருவீர்கள் அப்படின்ட்டு உங்களை நம்பி வாக்களிக்கிற அந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எதையுமே உங்களால் பண்ண முடியாதுன்றதுக்கு என்னது அந்த ஒரு வெங்காய கூட்டணி? What is the purpose of your alliance? என்ன பர்பஸ் உங்க கூட்டணிக்கு? ஆறு சீட்டு வாங்கிக்கிட்டு அதில் ரெண்டு சீட்டு ஜெயிச்சுக்கிட்டு திமுகவை ஜெயிக்க வைக்கிறது தான் அந்த கூட்டணியோட பர்பஸா? அதுதான் உங்க கொள்கை முடிவா? இதையெல்லாம் விசிக தோழர்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எந்த மக்கள் உங்களுக்கு வாக்காளர்களாக இருக்கிறோம் அவங்களாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களே விரக்தியில் இருக்கிறாங்க விசிகா தோழர்கள். என்னடா இது, இது தாய் சிறுத்தைன்னு நினைச்சோம், இது இப்படி ஒரு பொம்மை சிறுத்தையா இருக்குதடா, என்னடா பண்றது அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த தடவை நீங்க திமுகவோட கூட்டணி வைக்கிறதுல திமுகவுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பக்கம் விஜய் அவர்கள் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு, பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளை அப்படியே கொத்தா அப்படின்ட்டு போறது. இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் அவர் ஒரு பக்கம் பெரிய அளவுல வந்து தயாரா இருக்கிறாரு. ஏற்கனவே இந்த பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகள் பெருமளவு அண்ணன் சீமான் அவர்கள் பக்கம் போனதுனால தான் அந்த காண்டுல தான் வன்னிக்குட்டி Naam Tamilar Katchi மேல விஷத்தை கக்கிட்டு இருக்குது. அப்படின்னும் போது இந்த ஓம் தமிழர் அப்படிங்கிறது, அப்புறம் வந்து இந்த இது ஒரு பாஜக கைக்கூலி அப்படிங்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த காண்டு தான், அந்த வைத்தெரிச்சல்ல தான் வந்து Naam Tamilar கட்சியை கரிச்சு கொட்டிட்டு இருக்கிறாங்க உங்க கட்சி உங்க கட்சியை சார்ந்தவர்கள். இப்போ இந்த நேரம் பார்த்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் யாராவது கொடுப்பாங்களா? ஆமாப்பா நாங்கள் கூட்டணியில தான்ப்பா இருக்கோம், ஆனால் எங்களுக்கு அதனால எந்த யூஸுமே இல்லைப்பா, எங்களுக்கு அந்த எங்களுக்கான பாதுகாப்பையோ எங்களுக்கான எதையுமே எங்களால் கேட்டு பெற முடியாதுப்பா, ஏன்னா நாங்கள் ரொம்ப சுருங்கி போயிட்டோம்பா, சின்ன கட்சியாக இருக்கிறோம்பா. இது ஒரு வலிமையான தலைவருக்கான அழகா, இல்லை இது ஒரு லீடர்ஷிப்புக்கான அழகா? இது எப்படி உங்களை நம்பி ஓட்டு போடுற மக்கள் முதல்ல உங்களை எப்படி நம்புவாங்க? என்ன தோழர், ஆ பேசலாம் தான், இப்படியெல்லாம் பேசினா நீங்கள் மனம் விட்டு பேசுறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மனம் விட்டு பேசுறதை நீங்கள் எங்கே பேசணும்? அங்கே அறிவாலயத்தில் போய் பேசியிருக்கணும் மனம் விட்டு. இப்படிலாம் எங்களுக்கான கோரிக்கைகள் இருக்குது, அல்லது இத்தனை சீட்டு எங்களுக்கு வேணும், இத்தனை சீட்டு எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுங்கன்ட்டு நீங்கள் மனம் விட்டு பேச வேண்டியது எங்க? அறிவாலயத்தில். அங்கே பேசுறதை விட்டு பத்திரிகையாளர்கள்கிட்ட வந்து யாராச்சும் ப்ரெஸ் மீட்ல வந்து மனம் விட்டு பேசிட்டு இருப்பாங்களா? எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டிடுறது. ஆமாங்க இவ்வளோ தாங்க எங்களுக்கு இவ்வளோ தாங்க கொடுப்பாங்க, எங்களால் ஒன்றும் பேச முடியாதுங்க, நாங்கள் வாங்கிட்டு மூடிக்கிட்டு போயிடுவோங்க. ப்ரெஸ் மீட்ல வந்து இதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. தோழர், நீங்கள் முதல்ல உங்கள் நாக்கை அடக்கணும், இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. நாக்கு அடக்கணுன்றது நான் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் சொல்ல, அது நீங்கள் சாப்பிட்டுங்க உங்கள் விருப்பம். ஆனால் பேசுறதில்ல கொஞ்சம் கவனமாக பேசுங்க தோழர். ஏதோ ஹேங் ஓவரில் வாந்தி எடுக்கிற மாதிரி மொத்தமாக மைக் மேலே வாந்தி எடுத்து வைக்கிறீங்க, உள்ளக்கிறதெல்லாம் கொட்டி போடுறீங்க. அப்புறம் எப்படி விசிகா தோழர்கள் உங்கள் மேலே நம்பிக்கை, உங்களை நம்பி வாக்கு போடுற இந்த வாக்காளர்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
வேற ஒரு இரிட்டேஷன். என்ன பாட்டுங்க இது? குப்பை மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு கடுப்பாவது. இது டெய்லி இது ஒரு தொல்லைங்க இந்த சென்னையில். சரி, அது இருக்கட்டும். அதனால் தோழர் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி வந்து இப்படிலாம் நீங்கள் பண்ணி அப்புறம் எதுக்கு இந்த கூட்டணி அப்படின்ட்டு மக்கள் இயல்பாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் வாக்காளர்கள் எதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்புறம் சொல்லுங்க பார்க்கலாம். What is the need to vote for you? என்ன இருக்குது உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான தேவையே இல்லையே அப்படின்னும் போது பாருங்க இந்த தேர்தல் அப்போ எப்படி அமைய போகுதுன்னு தெரில. தேர்தல் நெருக்கத்தில் வரும்போது தான் தெரியும். ஏன்னா மொத்தத்தையும் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து தள்ளிட்டாப்புல நம்ம தோழர். பட் இது ஒரு லீடர்ஷிப்புக்கு அழகில்லை தோழர். ஆமாம், பார்த்துங்க. அடுத்த வேனில் சந்திக்கலாம். நன்றி.